ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பரலோக பொக்கிஷம் இந்த நாளிலும் கூட நாம் தியானிக்கக்கூடிய வேத வசனமானது மத்தேயு புஸ்தகத்தினுடைய 6ஆம் அதிகாரத்தில் 17வது வசனம். நீயோ உபவாசிக்கும்போது அந்த உபவாசம் மனுஷர்களுக்கு காணப்படாமல் அந்தரங்கத்தில் இருக்கிற உன் பிதாவுக்கே காணப்படும்படியாக உன் தலைக்கு எண்ணெய் பூசி உன் முகத்தை கழுவு. ஹல்லேலூயா. இன்றைக்கு நாம் தனிமையாகவோ அல்லது சபையாகவோ உபவாசித்து ஜெபிக்க வேண்டுமென்றால் அந்த ஜெப கூட்டங்களை நாம் ரகசியமாக அந்தரங்கத்தில் இருக்கிற நம்முடைய பிதாவை நோக்கி மாத்திரமே இருக்க வேண்டும். உபவாச முகாம்கள் கூட்டங்கள் நடத்துவது சிறந்ததுதான், அது தவறு இல்லை. ஆனால் அவைகளிலே நாம் தனிமையாக ரகசியமாக யாருக்கும் தெரியாமல் விளம்பரப்படுத்தாமல் செய்ய வேண்டும் என்பதுதான். அந்த உபவாசம் மனுஷர்களுக்கு காணப்படாமல் என்பதை தேவன் மிக தெளிவாக சொல்கிறார். ஆகவே அந்தரங்கத்தில் இருக்கிற பிதாவுக்கே காணப்படும்படியாக நாம் உபாசிக்கிறோம் என்று மனுஷர்களுக்கு தெரியக்கூடாது. ஆனால் நாம் உபாசிக்கிறோம் என்று தேவனுக்கு தெரிய வேண்டும். தேவனுக்கு தெரிய வேண்டும் என்றால் உன் தலைக்கு எண்ணெய் பூசி உன் முகத்தை கழுவு என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆகவே நாம் தேவனுக்கு தெரியும் விதமாக நாம் உபாசிக்க வேண்டுமென்றால் வேதத்திலே 3 முறை மேல் சொல்லப்பட்டுள்ளன. ஒன்று, ரூத்தையும் போவாசையும் கூட நாம் ஒரு உதாரணமாக எடுத்துக்கொள்ளலாம். ரூத்துவை நகோமி எப்படி போவாசிடத்தில் அனுப்பி வைத்தாலோ, ஏன் போவாசிடத்தில் அனுப்பி வைத்தாள் என்றால், போவாஸ் வாழ்வழிப்போர் உறவின் முறை மீட்பராக நகோமிக்கும் ரூத்துக்கும் இருந்ததினாலே அவள் அனுப்பினாள். ஆனால் இன்றைக்கு நமக்கு வாழ்வின் உறவின் முறை மீட்பர் என்று சொல்வோமானால், பாவத்தினால் நாம் நரகத்திற்கு செல்ல இருந்த நம்மை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய இரத்தத்தை கொடுத்து தம்மை மீட்டு கொண்டதினாலே நாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தான் நமக்கு உறவின் முறையாக உள்ள மீட்பராவார். ஆகவே அந்த மீட்பரை நோக்கித்தான் நாம் கண்ணோக்கி பார்க்க வேண்டும். ஆகவே அங்கே ரூத்து குளித்து எண்ணெய் பூசி வஸ்திரங்களை உடுத்தி கொண்டு போவாசை நோக்கி சென்றது போல நாமும் ஸ்நானம் பண்ணி தேவனுடைய சமூகத்திலே தேவனை நோக்கி தான் அந்தரங்கத்தில் தான் நாம் உபவாசிக்க வேண்டுமே ஒழிய விளம்பரப்படுத்தி கொண்டு அல்ல. ஹல்லேலூயா. மேலும் தாவீது பத்சேபாள் தனக்கும் பிறந்த குழந்தை அது பிழைக்க வேண்டி தேவ சமூகத்திலே தாவீது உபவாசித்து இருந்தபோது, பிள்ளை இறந்து விட்டது என்று சொன்னபோது அவர் எழுந்து குளித்து எண்ணெய் பூசி வஸ்திரங்களை உடுத்தி கொண்டு அவர் போஜனம் கேட்டார். வேலைக்காரன் கேட்டார், நீர் பிள்ளை இருக்கும் வரை உபவாசித்தீர், ஆனால் பிள்ளை இறந்த உடனே நிறுத்திவிட்டீர் என்றபோது, என் உபவாச ஜெபத்தை கேட்டு தேவன் இறங்குவாரோ மாட்டாரோ என்று இருந்தேன். இப்பொழுது தேவன் இறங்கவில்லை என்பதை அறிந்து கொண்டேன். ஆகவே போஜனம் கேட்டேன் என்று சொன்னான். ஆகவே உபவாச ஜெபத்தை ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாததும் தேவனுடைய கரத்தில் இருக்கிறது. ஏற்றுக்கொண்டால் அது நமக்கு சித்தமானது, ஏற்றுக்கொள்ளாவிட்டால் நமக்கு சித்தமில்லாதது. அப்போதும் நாம் தேவனிடத்திலே அவரை நேசிக்க வேண்டும் என்பதை தான் இந்த வேதத்தினுடைய சம்பவம் நமக்கு உணர்த்துகின்றது. அதேபோல் இன்றைக்கு வயதானவர்கள், உடல் பலவீனம் உள்ளவர்கள், இவர்களெல்லாம் உபவாசிப்பது என்பது மிகவும் ஒரு கஷ்டமான காரியம். அதற்கு உதாரணமாக தேவன் தானியேலை சொல்லியிருக்கிறார். தானியேல் தன்னுடைய வயோதிகத்திலே தரிசனத்திற்காக, தேவனிடத்திலிருந்து கிடைக்க வேண்டிய தரிசனத்திற்காக அவர் 3 வாரம் உபவாசித்திருந்ததை நாம் பார்க்கிறோம். அந்த 3 வாரத்திலும் அவர் நான் உபவாசித்தேன் என்று சொன்னால் அவர் என்ன சொல்லுகிறார் என்றால், நான் சரியாக புசிக்காமலும் குடிக்காமலும் நான் இருந்தேன் என்பதை தானியேல் புஸ்தகத்தில் 10ஆம் அதிகாரத்தில் 3வது வசனத்தில் அவர் சொல்வதை பார்க்கிறோம். அந்த நாட்களில் தானியேலாகிய நான் 3 வாரம் முழுவதும் துக்கித்து கொண்டிருந்தேன். அந்த 3 வாரங்களாகிய நாட்கள் நிறைவேறும் மட்டும் ருசிகரமான அப்பத்தை நான் புசிக்கவும் இல்லை, இறைச்சியும் திராட்சரசமும் என் வாய்க்குள் போகவும் இல்லை, நான் பரிமள தைலம் பூசிக்கொள்ளவும் இல்லை. ஹல்லேலூயா. ஆகவே இந்த நாளிலே நாம் வயதானவர்கள், பலவீனமானவர்கள் எளிதான ஆகாரத்தை உட்கொண்டு நாம் தேவனுடைய சமூகத்திலே உபவாசித்து ஜெபிக்கலாம் என்பதை. ஆகவே இது அந்தரங்கமாகத்தான் இருக்க வேண்டும். பிதாவுக்கு மாத்திரமே நோக்கி இந்த உபவாச ஜெபம் இருக்க வேண்டும் என்பதை தான் உபவாச ஜெபத்தின் நோக்கம் என்பதை கர்த்தர் வெளிப்படுத்துகிறார். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆமென்.